அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ப மக்கள் மத்தியில அடிக்கடி பேசப்படுகிற ஒரு பேய் பிசாசு, இதை பத்தி அடிக்கடி சில மக்கள் பயப்படவும் செய்றாங்க. வேப்ப மரத்துக்கு மேல நிக்குது, அங்க இருட்டுல நிக்குது, இங்க நிக்குது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேயே பயம் காட்டி வைக்கிறான் பேய் பிசாசுன்னு. குழந்தைகள் மனத்திலேயே பேய் பிசாசு பற்றிய பயத்தை விதைக்கிறார்கள். இப்ப இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுது? இந்த பேய் பிசாசு எல்லாம் இருக்குதா இல்லையா, என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. முதலாவதாக பேயை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர்கள் ஆவி வருது, அவங்க ஆவி உலா வருது, அது மக்களை பயன்படுத்துது, அது நம்ம உடம்புக்குள்ள பூந்துக்கிறது, அது பேயாட்டம் போட வைக்குது நம்மளை, இதுதான் பேய் அப்படின்னு ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு இஸ்லாம் ஏற்புடையதல்ல. இறந்தால் அவனுக்கும் உலகத்திற்குமான எல்லா உறவுகளும் துண்டிக்கப்படுகின்றன. இறந்த பின் வாழ்கின்ற அவனுடைய வாழ்க்கைக்கு அரபியிலே பர்சக் என்று பெயர். பர்சக் என்றால் திரையிடப்பட்ட வாழ்க்கை. ஆக இந்த உலகத்துக்கும் அங்கே அவன் இருக்கிற அந்த மண்ணறைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதோடு முடிஞ்சு போச்சு. இந்த எந்த இறந்தானோ அன்னையோட இந்த உலகத்தினுடைய தொடர்பு அவனுக்கு முற்றாக அருந்து விட்டது. இங்குள்ள யாரோடையும் பேச முடியாது, செல்போன்லையும் பேச முடியாது, எதுலையும் ஒன்றும் பேச முடியாது. ஆகவே ஆவி வருது, அது வருது, இதெல்லாம் வந்து இஸ்லாத்துக்கு ஏற்புடைய கருத்து அல்ல. ஏன்னா அதோ முடிஞ்சு போச்சு, அவனோட வாழ்க்கை அதோட முடிந்தது. இன்னொரு வகையான பேய் வந்து இந்த சாத்தானை வச்சு சொல்றாங்க. சாத்தான், டெவில், பிசாசு உங்களை ஆட்டி படைக்குது, உள்ள பூந்துக்கிட்டான் சாத்தான், உங்களை போட்டு ஆட்டி படைக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கருத்து. உங்க உடம்புக்குள்ள சாத்தான் போதுன்னா பேயாட்டம் ஆடுறாங்க. தமிழ்ல பேசுறவன் இங்கிலீஷ்ல பேசுறான், இங்கிலீஷ்ல பேசுறவன் உருதுல பேசுறான், என்ன இல்லாம நடக்குது. இந்த கருத்து பேய சாத்தான் ஒன்று உண்டு இஸ்லாத்தில். அது சொல்ல, மனிதன் படைக்கப்பட்ட நேரத்தில் சைத்தானும் படைக்கப்பட்டு விட்டான். அவன் மனிதர்களை வழிகெடுக்கிறான், வழிகேட்டில் ஆழ்த்துகிறான், குழப்பங்களை உண்டு பண்ணுகிறான், இறைவனை மறக்கச் செய்கிறான் என்றெல்லாம் கருத்துக்கள் இருக்கு. சைத்தான் எப்படியெல்லாம் வேலை செய்வான், குர்ஆன்ல பல வசனங்கள் இருக்கு. சில வசனத்தை சொல்லுவோம். மானக்கேடான செயல்களை செய்யும்படியாக தோன்றுவான். சைத்தான் பேயாட்டம்லாம் போட வைக்க மாட்டான். அவன் உங்களை மானக்கேடான ஃபவாஹிஷ் முன்கர் தீமையான செயல்களை செய்யும்படி உங்களை தூண்டுவான். செய்டா, தண்ணி ஆயிடுடா, என்னடா ஆயிட போகுது உனக்கு, ஒன்னும் ஆயிடாது, விபச்சாரம் செய், என்ன ஆயிட போகுது, ஒன்னாவது இன்று தீமையான செயல்களின் செய்யும்படியாக உங்களை தூண்டுவான். அடுத்தது தீமைகளை அழகாக ஆக்கி காட்டுவான். செய்ய தூண்டுறது மட்டுமில்லை, இதான்டா நல்லது, எல்லாம் அழகா இருக்கு பாரு, தண்ணி அடிச்சாதான் உனக்கு பெரிய கௌரவம் மரியாதை, என்ன டான்ஸ் ஆடு, பொம்பளையோட டான்ஸ் ஆடு, கூத்து போடு, இது அழகா இருக்கு, இதான் மாடர்ன், இது ப்ரோக்ரஸிவ் என்று உங்களை தீமைகளை உங்களுக்கு அழகாக்கி காட்டுவான் என்று ஒரு வசனம் இருக்கிறது. இன்னொன்று, மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவான். குழப்பங்களை ஏற்படுத்துறது, சண்டைகளை மூட்டுறது, சமூகங்களுக்கிடையே கணவனுக்கும் மனைவிக்கிடையே சண்டையை மூட்டுதல், சமூகங்களுக்கிடையே சண்டையை உண்டாக்குதல், இந்த வேலையெல்லாம் அந்த சைத்தான் செய்வான். இறைவனை மறக்கச் செய்வான். இறைவன் ஒருவர் இருக்கிறாங்கிறதையே நம்மை மறக்கச் செய்வான். இறைவனை மறந்தால் என்னவாகும்? நமக்கு நாம் ஓரளவுக்கு நல்லவனாக இருக்கிறோம் என்றால் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வுதான் பல தீமைகளை செய்ய விடாமல் நம்மை தடுக்கிறது.
இறைவன் ஒருவன் இல்லை என்பதை நாம் மறந்துவிட்டால் எதை வேண்டுமே செய்வதற்கு நாம் தயாராக ஆகிவிடுவோம். இதையும் அவன் செய்வான். அடுத்தபடி பயமுறுத்துவான், நன்மை செய்ய விட பயமுறுத்துவான். குர்ஆன் வசனம் இருக்கு, தர்மம் செய்யறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட சொல்லுவான் நான் சைத்தானே, டேய் தர்மம்லாம் நிறைய செய்யாத, வறுமை வந்துடும் என்று அவன் பயமுறுத்துவான். வறுமையை கொண்டும் மானக்கேடான செயல்களை கொண்டும் அவன் உங்களை பயமுறுத்துவான் என்று ஒரு வசனம் இருக்கிறது. அடுத்தபடியாக நமக்கு நன்மை செய்வது போல வந்து நம்மை ஏமாற்றுவான். அவன் செய்யறதெல்லாம் மோசமான காரியம், ஆனா பார்த்தாலே ஏதோ நமக்கு உதவி செய்ய வந்தவனை போன்று நடிப்பான், ஏமாற்றுவான் என்று அவன் இப்படித்தான் காரியங்களை செய்வான் சைத்தான். அப்ப இதுக்கு தீர்வு என்ன? இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து விடுபடுவதற்கு இறைவன்ட்ட போறதான். குர்ஆன்ல வசனம் இருக்கு, இம்மா யன்ஸஅன்னக மினஷ் ஷைத்தான் நஸூன் ஃபஸ்தஇது பில்லாஹ். ஷைத்தானை பற்றிய ஒரு தூண்டுதல் உங்கள் உள்ளத்தில் ஏற்பட்டால் நீங்கள் இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். இறைவன்ட்ட போய் பாதுகாப்பு தேடுறது. ஷைத்தான் என்னை ஆட்டி படைக்கிறான், இறைவா இருந்து எனக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று இறைவனுடைய உதவி, இறைவனுடைய பாதுகாப்பை கோர வேண்டும். அடுத்தபடியாக இறைவனை முழுமையாக சார்ந்திருத்தல், தவக்குல். என்னெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாதுயா சைத்தானே, என்னாலாம் ஒண்ணு, உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, நான் முழுமையாக இறைவனை சார்ந்திருக்கிறேன். குர்ஆன்ல வசனம் இருக்கு, எவர் இறை நம்பிக்கை கொண்டு இறைவனை முழுமையாக சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது சைத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவனால ஒண்ணும் செய்ய முடியாது. முழுமையாக நீங்கள் இறைவனை சார்ந்திருந்தால் அவனால ஒன்றும் செய்ய முடியாது. ஆக சைத்தான் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வழி. இறைவனிடம் பிரார்த்தனை புரிதல், இறைவனுடைய உதவியை கோருதல், இறைவனை சார்ந்திருத்தல், அடுத்தபடியாக இறை வசனங்களை ஓதுதல். நபிகள் நாயகம் சொன்னார்கள், எவருடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் சைத்தான் நுழைய மாட்டான். ஆக இறை வசனங்களை ஓதுதல், இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிதல், இதுதான் அதுக்கான வழியே தவிர வேற சைத்தானை விரட்டுறதுக்கு அடக்க ஸ்தலம் கூட்டி போய் கட்டி போடுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, சங்கிலியால கட்டி வைக்கிறது, இவையெல்லாம் வந்து சைத்தானை விரட்டுவதற்கான வழிமுறைகள் அல்ல. அப்படி ஒரு வழிமுறை இஸ்லாம் ஒருபோதும் செய்யவில்லை. இது எங்க நடக்குது அதிகமாக? பள்ளிவாசல் நடக்குதா? இல்ல. எந்த பள்ளிவாசல் நீங்க பாத்திருக்கீங்களா? சைத்தானை விரட்டுறோம் வந்து கட்டி போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது. அப்ப பள்ளிவாசல் நடைபெறும்னா இஸ்லாத்துல அது இல்லைன்னு அர்த்தம். எங்க நடக்குதுன்னா தர்காவில் நடைபெறும், அடக்க ஸ்தலங்கள் நடைபெறும். ஆக மனுஷன் கண்டுபிடிச்சது, இது மனுஷன் கண்டுபிடிச்சது. ஆக முதலாவதாக அடக்க ஸ்தலங்கள் நிரந்தரமாக கட்டக்கூடாது. இஸ்லாத்தினுடைய விதி மண்ணறை தான். கல்லறை என்பது இஸ்லாத்தில் கிடையாது, மண்ணறை தான். மண்ணுக்குள்ள பிறந்தா மண்ணுக்குள்ள போ, மண்ணை போட்டு மூடனா முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல நிரந்தர கட்டடங்கள், சுண்ணாம்பிலான கட்டடங்கள் கட்டக்கூடாது இல்லை நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. ஆகவே இது மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் பொழப்புக்காக செய்யறான், இதை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். சில குடும்பங்கள் இதை வச்சு பொழப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றன. ஆகவே எந்த இஸ்லாத்திலே நோய் வந்தாலும் சரி, நம்ம கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவை வந்தாலும் சரி, ஒன்று நோய்க்கான மருந்தை சாப்பிட வேண்டும், இரண்டாவது இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுதான் எந்த பிரச்சனை. பொருளாதாரத்தில் சிக்கல் வந்தால் நன்றாக உழைக்க வேண்டும், இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். பரீட்சையில பாஸ் ஆகணும்னா நல்லா படிக்கணும், இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். இதுதான் வழிமுறையை தவிர வேறு குறுக்கு வழிமுறைகளோ மந்திர தந்திர ஜாலங்களோ பேயாட்டங்களோ பேயாட்டம் போடுறதோ குத்தாட்டம் போடுறதோ இதெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை என்பதை சொல்லி முடிக்கிறேன். கடைசியாக ஒரு துணுக்கு செய்தி ஒன்று, இந்த உரையோடு கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத ஒரு வேறு சில பேய்கள்லாம் இருக்கு, அது கொஞ்சம் கவனமா இருக்கு. என்ன பேய்னா பணப்பேய், இது ரொம்ப ஆபத்தான பேய். பதவி பேய், பதவி மோகம் முடிச்சு அலையாம பாருங்க, பதவி பேய். அடுத்தபடியாக புகழ் பேய், இப்படி ஒரு பதவி இருக்கு. ஆக இப்படியான சில பேய்கள்லாம் இருக்கு. இந்த பேய்கள் தான் நீங்க பயப்படணும். பணப்பேய், புகழ் பேய், பதவி பேய், என்ன விளம்பர பேய், இப்படிலாம் சில பேய்கள்லாம் இருக்கு. இந்த பேயில கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த பேயில நீங்க மாட்டிக்கிட்டீங்க தப்பிக்கவே முடியாது. ஆக இறைவன் எல்லா வகை பேய்களிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக.